ஹலோ மக்களே, வணக்கம் மக்களே. பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு Batu cave வந்திருக்கேன். எல்லாரும் கூட்டத்தை பாருங்க, சரியான கூட்டமாக இருக்குங்க. அப்படியே எங்கிட்ட அன்னதானம் நடந்துட்டு இருக்குது. சரி, அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா அது முருகன் கோயில் இருக்குது. அதுதான் பயங்கரமாக கூட்டம் இருக்குங்க. வாங்க நம்ம மேலே போவோம், மேலே போயிட்டு நான் சொல்கிறேன்ப்பா. பாருங்க மக்களை, இப்படியே படியில் ஏறி போனோம்னா அப்படி மேலே ஒரு சிவன் கோயில் இருக்குது. அங்கே மேலே போவோம். அப்படியே அப்படி தான் வரணும். வாங்க மக்கள், இப்படி போயிட்டே இருப்பான். அங்கிட்டு உள்ளே சுற்றி வரணும். இங்கிட்டு சிவன் கோயிலேருந்து மேலே இருக்குது. மேலே வந்துட்டு அப்படியே ஒரு பத்து ஸ்டெப் மேலே ஏறினாக்கா படி இருக்குது மேலே. சிவன் கோயில் அப்படியே மேலே இருக்குது. பத்து கப்பில் சிவன் கோயில், முருகன், ஆறுபடையப்பெல்லாம் இருக்குது. விநாயகர் கீழே இருக்குது, அதுக்கு மேலே தான் சிவன் கோயில் இருக்குது. கீழே விநாயகர், மேலே சிவன் கோயில். பார்த்துட்டுனா அருவி அருவி ஊற்றுதுன்ட்டு. அருவி என்னென்ன இயற்கை அருவி இல்லை, செயற்கை அருவி இது. வாங்க, இது செயற்கை அருவி, செயற்கை. ஆமாம், அப்படியே கோயில் ஒரு ரவுண்டு வந்துட்டோம். இப்போ வந்து கீழே போயிட்டு அப்படியே மலை மேலே ஏற வேண்டியது தான் போகிறோம். மலை மேலே ஏறிட்டு கொஞ்ச நேரம் உட்கா உட்காந்துட்டு அப்படியே மலை மேலே ஏறணும். வேறு பத்து ஸ்டெப் சொன்னீங்களா, அந்த பத்து ஸ்டெப் வந்துதாங்க. ஏற முடியுதாங்க உங்களால்? ஆ, ஏற முடியுதா? படியில் ஏறிக்கிட்டு இருக்கான். பின்னாடி ஒரு அண்ணன் வந்துட்டு இருக்காரு. எத்தனை படி? இரநூத்தி நாற்பது படியா? ஆ ஆமாம், இரநூத்தி நாற்பது படின்னு சொல்லிட்டேன். கூகுள்லேயே பார்த்தோம் போயிட்டு.
Hundred and one. Hundred and one. Halfway there? I don't know.
ஆனால் புதுசாக ஏற முடியாது நினைக்கிறேன். புதுசாக ஏறணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் எல்லாம் நின்று தான் போகிறாங்க. பின்னாடி ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு, கூட்டாளி தான் அவர். ஏறிக்கிட்டு இருக்கோம் இப்போ. மொத்தத்துக்கு இரநூத்தி நாற்பது படி, இரநூத்தி எழுபது படி சொன்னாங்க.
வாங்க வெளில போயிட்டு உள்ளே போயிட்டு காட்டுறேன். அப்புறம் முடிச்சுக்கோங்க. வந்து சேர்ந்தாச்சுங்க. மேலே மேலே வந்துட்டா இந்த அண்ணன் இப்போ வந்து சேர்றாரு. நாங்கள் அப்படியே உள்ளே போவோம். செங்குட்டி பாதுகாப்பு மேலே அந்த அழகான ஒரு முருங்கை இருக்கு பாருங்க. அழகு அற்புதமான காட்சி தெரியுது. வேலோட காட்சி தெரியுது பாருங்க அழகா. இப்போ நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம். இன்னும் ரெண்டு கோயில் இருக்குது. கீழே கீழே உள்ளது மூலஸ்தானம், மேலே உள்ளது அதுக்கப்புறம் பூ வச்சு நிற்கிறது. போய் எப்படின்னு பார்ப்போம். பன்னெண்டு மணி தான் பூஜை நடக்கும் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம அர்ச்சனை பண்ண முடியுமா பார்ப்போம். போய் செக் பண்ணி பார்ப்போம். முடிஞ்சால் அர்ச்சனை பண்ணுவோம். காலைல ஓப்பன் பண்ணிவிட்டு ஏழு மணிக்கு ஓப்பனு.
அது ம் ஏழரை ஒம்பது ராவு காலம் ஒம்பது மணி தான்.
காலையில் காலைல ஏழு
ஏழரை ஒம்பது ராவோட ஆரம்பிக்க மாட்டாங்க.
இப்போ எப்படிலாம் காலையில் ஸ்டார்ட் எதுனே ஏழு மணிக்கா?
எது
இங்கே உள்ள கோயில் ஏழு மணிக்கு தொடங்கி நைட்டு பத்து மணி வரைக்குமா?
இங்கே ஏழு மணி நைட்டு நைட்டு ஏழோட முடிஞ்சு எட்டரை எட்டரை மணியோட முடிஞ்சு.
ஏ எட்டரை முடிஞ்சிடும். நைட்டு எட்டரையோட முடிஞ்சிருமா க்ளோஸு. நம்ம வந்துட்டு அதுக்கு பிறகு அண்ணன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம் வந்தாலுமே. அண்ணா இதுதானே மூலஸ்தானம்?
ஆமாம்,
இது மூலஸ்தானம். மேலே உள்ளது அது மேலே உள்ளது.
இன்னும் போகணும். அதான் மெயின்.
இப்போ எது மூலஸ்தானம்? இதுவா அதுவா? அது மேலே உள்ளது மூலஸ்தானமா?
ஆ கும்பிட்டு போகலாம்.
ஓ ஓகே.
ஆ
அந்த தெரியுது பாருங்க, அதுதான் மூலஸ்தானம்.
கும்பிட்டு போகலாம்.
ஆமாம்.
மெயின் இதுதான் லாஸ்ட் மெயின் இது முருகன்.
இது இது பால் எல்லாம் வர்றதுல காவடியில் வர்றதெல்லாம் இங்கே தான் வந்து சேரும்.
ஆ ஆமாம் ஆமாம்,
ம் அது அது மேலே ஏற முடியாதுங்கிறத அதெல்லாம் இங்கே வந்துடுறாங்க எல்லாமே. சரி ரைட்டு.
மெயின் ஆள் உள்ளே இருக்கார்.
அப்போ வள்ளி தெய்வான முருகன் மேலே இங்கே உள்ளது
ஆமாம், இது வெளியில் வேணாம். முருகன் அங்கே.
முருகன் அங்கே.
ஆ அங்கே.
இப்போ வள்ளித்தன்னை இங்கே இருக்குது.
ஆமாம்.
ஓகே வாங்க பாப்பா. முடிஞ்சால் கூட்டத்தில் எடுக்க முடியுமா தெரில. வீடியோ எடுத்துக்க முடிஞ்சால் எடுத்து கண்டிப்பாக போட்டு விட்றேன். ஓகே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்காக கொஞ்சம். ஓ இங்கே இருக்குது பாருங்க முருகன் சிலை இங்கே இருக்குது. வச்சுருக்காங்க. ஏதோ கூண்டு போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. கண்ணாடி கிளாஸை போட்டு ஏற்றி வச்சுருக்காங்க. முருகனுங்க நல்லா கயிறு கட்டினது. இதுலேயே கட்டினா கட்டிக்கலாம். கட்டி விடுவாங்க. காசு கொடுக்கணும். அஞ்சு வெள்ளியோ ரெண்டு வெள்ளியோ தெரில, காசு கொடுக்கணும். காசு கொடுத்து வாங்கிட்டு கட்டி விடுவாங்க. ஆமாங்க, இது சிலை நினச்சிக்கிட்டு இருந்தேன். வெள்ளி தேருங்க. தேராம வெள்ளி தேர். வெள்ளி தேர்லேயே அது பண்ணி ஊர்வலம் போகணும்னு நினைக்கிறேன். ஓ இது முருகன் மட்டும் தான் இருக்குங்க இங்கே. வள்ளி தெய்வான முருகன் மட்டும் அங்கே இருக்குது.
மக்களே, முதல்ல ஒன்று காட்டினேன் இல்லைங்களா, அது வந்து முருகன் சிலை மட்டும்தான் இருக்குது அதில். அது இந்த மூலஸ்தானம் கிடையாது. இது மேலே உள்ளது மூலஸ்தானமாக வள்ளி தெய்வான முருகன் தான் இருக்குது. போர்டு போட்டுருக்கு பாருங்க. ஆமாம், அந்த போர்டில் உள்ளது அப்படியே இங்கே இருக்கும். இதில் வந்து எப்படின்னாக்கா முருகன் சிலை மட்டும் தான் இருக்கு உள்ள இருக்கு. இந்த படியில் ஏறி போகணும். இவர் ஒருத்தர் நேர்த்தி கடனுக்காக முட்டி போட்டு போகிறாரு பாருங்க. ஒருத்தர் முட்டி போட்டு நடந்து போயிருக்காரு பாருங்க, நேர்த்தி கடன் தீர்க்கிறதுக்காக. படி மேலே ஏறணும். கிட்டத்தட்ட முப்பது படி இருக்குன்னு நினைக்கிறேன். முப்பது படி இருக்குமா? கூட கூடனா ஐம்பது இருக்கும். ஐம்பது படி ஏறணும் மேலே. மேலே ஏறி போனால் வள்ளி தெய்வான முருகனை பார்க்கலாம். அதான் மூலஸ்தானமாக. கீழே உள்ளது மூலஸ்தானம் கிடையாது. பால் காவடி, பால் கூடம் எல்லாம் வர்றது அங்கே தான். இங்கேருந்து வர்றது வந்து மேலே ஏற முடியாதுங்கிறது கீழே வச்சுருக்காங்க எல்லாமே. நான் மேலே பார்ப்போம். அதான் சொன்னாங்க இல்லையா, அதான் வள்ளி தெய்வான முருகனை பாருங்க இல்லை இருக்குது. மேலே வந்துட்டோம். எவ்வளோ அழகாக காட்சி தருவாங்க பாருங்க. அப்படியே இங்கிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இங்கே பாருங்க. இங்கிட்டு கூட்டம் இங்கே இன்றைக்கி தீபாவளி அன்றைக்கி வந்தால் தீபாவளி அன்றைக்கி அவ்வளோ கூட்டமாக இருக்குங்க. உள்ளே போக முடியுமான்னு தெரியல, பார்ப்போம். இங்கே அர்ச்சனை கொடுக்குற இடம் அது. அர்ச்சனை கொடுப்பாங்க, சீட்டு வாங்கிக்கலாம். அப்படியே உள்ளே போவோம். திருநீறு கொடுக்குறாங்க இங்கே, பக்கத்தில் வாங்கிடலாம். முருகன் சிலை பார்த்துங்க. உள்ளே போக முடியாது, அளவு இல்லை கேமராவுக்கு. அதனால் இங்கேயே இருந்து எடுத்துக்கிறேன் வீடியோ. ஜூம் பண்ணி பார்ப்போம். நான் வருதான்னு தெரியல, பார்ப்போம். நமக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு. கீழே இறங்கியாச்சும் வந்துட்டு கீழே தான் போகணும். அடுத்து கீழே போகிறோம்.
सबै मान्छे घरिघरि ल्याउँदैन न अझै म।
எல்லா மதத்துக்காரங்களும் இங்கே வர்றாங்க.
நேபாள்கார்
ஒரு மா ஒரு மதம் ஒரு மதம் கிடையாது, எல்லா மதத்துக்காரங்களும் வர்றாங்க.
ஆ டூரிஸ்ட் பிளேஸில்.
கிறிஸ்டின்லேருந்து முஸ்லீம்லேருந்து எல்லா மதமும் இங்கே வர்றாங்க. இதை பார்த்துட்டு இங்கே இந்த மலை இருக்கிறதுனால தான், இந்த கேவ் இருக்கிறதுனால தான் இங்கே வந்து எல்லாருமே டூரிஸ்ட்டு எல்லாருமே எல்லாரும் வர்றாங்க. அனைத்து விதமான சமயத்தவர்களும் வர்றாங்க. அப்படி தான் சொல்லணும்.
ம் சமத்துவம்
ஆமாம், எல்லா சமத்துவங்களும் அனைத்து சமத்துவங்களும் வர்றாங்க. மேலே போயிட்டு அப்படியே கீழே இறங்க போகிறோம். கீழே போய் இறங்கிட்டு தான் அப்புறம் பெருமாள் கோயில், ஆஞ்சநேயர் கோயிலெலாம் போகணும். போயிட்டு அங்கிட்டு ராமர் கோயில் இருக்குமான்னு தெரில, போய் பார்ப்போம். போய் இருந்துச்சுன்னா ராமர் கோயிலை போயிட்டு தரிசனம் பண்ணுவோம். தரிசனம் கிட்டுமா அன்றைக்கி ராமர் கோயிலுக்கு?
கிடைக்கும், ஃப்ரீ தானே,
ஆ இல்லை இல்லை, அது எத்தனை மணிக்கு திறப்பாங்கன்னு தெரியாது இல்லை.
ஃப்ரீ தானே.
ஏழு டு
ராகுகாலம் முடிஞ்சிச்சு இன்னைக்கு. ராகு நிமிஷம் ராகுகாலம் முடிஞ்சுச்சு.
பன்னெண்டு மணி தான், பன்னெண்டு மணின்னு நினைக்கிறேன். பார்ப்போம், உள்ளே போயிட்டு பன்னெண்டு மணி கிடச்சதுனாக்கா கண்டிப்பாக நாம் அதை செய்வோம். படம் மேலேருந்து விழுந்து ஓடுதே, போடும் கையில் அடிச்சுது ஒரு அணி.
ஆ சொல்லலை கரெக்டா உனக்கு கையில் அடிச்சோம்.
இங்கே அந்த மாதிரி ஓடுது அந்த அணில், அந்த அணில் ஆத்தி நீ சொன்னதும் கரெக்டாக இருந்துச்சுங்கோ.
பத்து டீம் இருந்துச்சுன்னா நிக்கி. ம் எனக்கு இங்கே கரெக்டாக இதில் விழுந்து உனக்கு கையில் விழுந்துச்சா?
அன்றைக்கி மலை பாம்பு வந்துச்சுன்னு சொல்றியே, இன்றைக்கி தான் அணில் வந்து அணில் கையில் அடிச்சுது எனக்கு கையில்.
எனக்கு இங்கே விழுந்துச்சு லேசா.
ஆத்து மேலேருந்து விழுகுது, மலை மேலேருந்து.
ஆ
அம்மாடா பயந்துட்டேன்.
மேலே விழு மேலே விழுகல பார்த்தியா? கரெக்டாக இங்கே விழுந்துச்சு உனக்கு கையில் நம்ம ரெண்டு பேருக்கும் கையை.
கையில் கொஞ்சத்தில் மிஸ்ஸு,
ஆ
கையில் தாங்கி அழகாக விழுந்துச்சு கீழே துபத்துன்னு
கொஞ்ச நேரம் அப்படியே போட்டோடனே கொஞ்ச நேரம் நிற்கி இங்கே தான் அவன் ஓடும்.
ஓடுது தெரிச்சு.
இந்த இடத்துல விழுது.
ஆமாம், இறங்கு வழி இந்த
ஆ நல்லா பட்டார் விழுந்த மாதிரி இருந்துச்சு. முடியல பட்டு கடைசியாக இந்த பால் அடிச்சிருக்க முடியும்.
இடும்பன் கோயில் இந்த இருக்குது, அதை பார்த்துட்டு போயிடுவோம். பாருங்க, Batu cave தீபாவளி அன்னைக்கு எப்படி வர கூட்டம் பற்றியில்
ஆ
எடுத்து காட்டுறேன் பாருங்க. பா செம்ம கூட்டம் இருக்குங்க. எல்லா மதத்தினரும் வந்து வழிபடக்கூடிய இந்த முருகனை
வாயெல்லாம் அடிக்கலை, வாயெல்லாம் ஒரு ரெஸ்பான்ஸ் ஒன்று ஒரு மரியாதை இல்லை.
தரிசிக்கிறாங்க. எல்லா மதத்தினரும் தரிசிக்கிறாங்க இந்த முருகனை. மலை இந்த முருகன் இங்கே தான் நம்ம அஜித்தோட மூவி நடந்திருக்கும்.
தண்ணி அடிக்கவா? ஆ
அது ஒரு சாங் ஒன்று வரும், அஜித்தோட ஒரு சாங் ஒன்று வரும்.
ஆ
அது இங்கே தான் இந்த ஷூட்டிங் பண்ணியிருப்பாங்க.
ஆ
இந்த அங்கிட்டு தான் போகணும். இப்போ எங்கே எங்கே போகிறோன்னா ராமர் கோயில் பக்கத்துலாம் போகிறோம். அங்கிட்ட வெங்கடாஜலபதி இருக்குது, அதையும் பார்த்துட்டு ராமர் கோயிலையும் பார்த்துட்டு அனுமான் அதுக்கு சிலையை காட்டுறேன். அனுமான் சிலை ஒரு ஒரு நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடியாக என்னமோ சொன்னாங்க. அது இருக்குன்னு நினைக்கிறேன் ஹைட்டு. அது இருக்குது அங்கே போய் பார்ப்போம் அதையும். இப்படி நான்
ஒரே கரெக்டாக பண்ணுறாங்க.
பாருங்க, எல்லாமே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க.
அதனால தான் அங்கிட்ட அங்கிட்டு போகிறதில்ல.
அங்கே ஸ்வீட் கடை, கார கடை, அப்படியே எல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
இன்னைக்கு தான் இன்னைக்கு இன்னைக்கு தான் வர சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு தான் வரேன்னு சொல்லியிருக்காங்க.
எல்லாமே காரம் எல்லாமே இருக்குது. இங்கிட்டு அந்த செயற்கை அருவி ஊற்றுது இருக்கு,
இல்லை இல்லை
செயற்கை அருவி வந்துக்கிட்டு இருக்கு.
இல்லை அதான் இப்போ புல்லட் ரூமுக்கு என்ன குழம்பு என்ன கறின்னு கேட்டேன். சரி வாங்க, நான் இதான் சமைச்சிருக்கு வாங்க அப்படின்னாப்புல.
ஐயோ மோர் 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 வியாபாரம் பண்ணுறாங்க இங்கே. அந்த அக்கா
இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆ
வியாபாரம், மோர் வியாபாரம் பண்ணுறாங்க.
ஆ ஆ எல்லாம் தண்ணி போடு, தண்ணி போட்டு கவுத்துறியா?
இதுக்குள்ள பூங்காக்கள் இருக்குது. தனி இளநியை பாருங்கள், இளநீ வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
தண்ணி குடிப்பா வா.
இந்த இதுக்குள்ளே இருக்கிறது வந்து பூங்காங்க. பூங்கான்னா இந்த பறவைகளே இல்லாமல் இருக்கும்.
எல்லாரும் நல்லா இருக்குன்னா நல்லா எல்லாமே இருக்கேன், நல்லா இருக்கிறவங்களாம் பேசி நல்லா இல்லைன்னா அப்புறம் கேட்க மாட்டீங்களா?
மயிலேருந்து புறா கைகள். இது டிக்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா கேவ் வில்லா என்ட்ரன்ஸ் பத்து வெள்ளியாம்மா இருக்குது. இன்றைக்கி பத்து வெள்ளி. மொதல் ட்ரிப் வரப்போ அஞ்சு வெள்ளியாக இருந்துச்சு. இந்த கட்டி விடுவாங்க மயில் இறகு எல்லாமே இருக்குது.
காசு இருக்கா, பணம் இருக்கா, ஆள் நல்லா இருக்காங்களா, வசதியாக வாய்ப்பாக இருக்காங்களா பேசுவாங்க.
ஆனால் இன்றைக்கி பத்து வெள்ளி தீபாவளினால.
இந்த காலத்தில் அப்படி தான் இருக்குது.
என்ன இது வந்து விலையிலேருந்து இந்த மாதிரி இருக்கான்னு தெரில.
ஆள் கொஞ்சம் நொடிஞ்சிட்டாங்கன்னா யாரும் பேச மாட்டாங்க. இல்லை பொதுவாக, இல்லை பொதுவாக சொல்கிறது, பொதுவாக இல்லை இல்லை பொதுவாக சொல்கிறது, பொதுவாக இந்த இந்த நாட்டு இல்லை இந்த நாட்டு முறைப்படி இப்போ உள்ள காலங்களில் வசதி வாய்ப்பை பார்க்குறாங்க.
பயங்கரமான விலைகள். இன்றைக்கி வந்து பக்கத்தில் ஒருத்தர் பேசிக்கிட்டே வந்துட்டு இருக்காரு, ஃபோன் பேசிக்கிட்டு வர்றாரு. அதில் நான் பேசுகிறது உங்களுக்கு புரியுமானு தெரியல, பார்ப்போம்.
ஆ எனக்கு தெரிஞ்சு ஒரு மாப்பிள்ளைக்கு ஒரு மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்குன்னு கல்யாணம் பண்ணுறதா பொண்ணு நல்லா இருக்காங்களா, மாப்பிள்ளை வீடு நல்லா இருக்காங்களா,
அது மேலே பெருமாள் கோயில் வந்தாச்சு, வெங்கடாச்சலபதி. அவரை போய் சதி தரிசிப்போம். தரிசிச்சுட்டு வந்துட்டு பாப்பா வந்து
வீடு வாசல் நல்லா இருக்கா, காரு பங்களா இருக்கா, அதை தான் பார்க்குறாங்க.
யாருங்க அந்த பாப்பா இறை போடுது பாருங்க இதுக்கு கோழிக்கு, இது புறாவுக்கு.
இப்போ ரொம்ப பேருக்கு நாற்பது வயசு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு கல்யாணமே ஆகலை. ஆ
பிரம்மர் அது தாமரையில் உட்காந்துருக்குது. அப்படியே எங்கே திரும்பினாக்கா கருட பகவான் இருக்கார். இந்த கருடன் இந்த உள்ளே போவோம்.
ஆ தெரியும் தெரியும் சார், இப்போ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
இங்கே தான் அன்னதானம் இருக்குது, பார்ப்போம்.
ஆ ஓகே ஓகேப்பா.
வெங்கடாஜலபதியை பார்ப்போம். போய் தரிசனம் கிடைக்கும். மணி ஆகலை, நீங்கள் பன்னெண்டு மணி ஆகலைன்னா உள்ளே போவோம். இது தீபாவளி அன்னைக்கு ஃபங்க்ஷன். இன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு எந்த ஒரு விசேஷ அபிஷேகம் அழகாக காட்சி தராரு. வெங்கடாஜலபதி முருகன் கோயில் பக்கத்துலேயே உள்ளது இந்த வெங்கடாஜலபதி. ஆ சொன்ன இல்லைங்களா, அந்த இது அனுமார் சிலை. இந்த ஒரு நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடி அனுமார் இது. மேலேருந்து கீழே பாருங்கள். அந்த சீதையை ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த வீடியோ காட்டியிருப்பேன். சீதை ராமர் ராமரும் உள்ள நெஞ்சில் குழந்தை காட்டுறது. ஓகே, நம்ம இப்போ ராமரோட ராமர் கோயிலுக்கு போகிறோம். ராமர் சன்னதிக்கு போகிறோம். போய் வழிபாடுகளை செய்வோம். எப்படி இருக்குன்னு தெரில. பன்னெண்டு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். மணி பதினொன்றரை ஆயிடுச்சிங்க. இன்னும் ஒரு இது அந்த ஸ்ரீராம கே ஸ்ரீ ராமாயண கேவுன்னு இருக்குல்ல, டிக்கெட் கவுண்டர் அது. அதுக்கு டிக்கெட் கவுண்டர் அதுவும் பத்து வெள்ளி ஒரு ஆளுக்கு. இந்த மகாபாரத்தை பற்றி இருக்கும். நாம் உள்ளே போகிறோம். போய் உள்ளே போயிட்டு ராமரோட ராமர்ல அனுமன் அனுமனோட கோயில் தான் அது. ராமர்.
ஆ செந்தில் செந்தில் முருகன் கோயிலுக்கு வந்துரு.